நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்க விலை பார்த்தீங்கன்னா விடுமுறை தினமான இன்னைக்கு அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா, என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். ஆபரண தங்கமான 22 கேரட் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8,920 ரூபாய். இதில் சவரன் அதாவது 8 கிராம் பார்த்தீங்கன்னா 71,360 ரூபாய். இன்னைக்கு தங்கம் விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விற்பனையான அதே விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 9,731 ரூபாய். இதில் சவரன் அதாவது 8 கிராம் பார்த்தீங்கன்னா 77,848 ரூபாய். இதுலேயும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விற்பனையான அதே விலைக்காக தான் விற்பனை பண்ணுறாங்க. சரி நண்பர்களே, நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலை கடந்த ஒரு 7 நாளாக எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் 111 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,11,000க்கும் விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே.